ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வேலைக்கு போகல. சரி, இன்றைக்கி எங்காவது போகலான்னு நினச்சி நான் யோசனை பண்ணால், இங்கே பண்ணை பக்கத்தில் பாலாறு இருக்குது. பொன்னை ஆறு இருக்குல்ல, அந்த பொன்னை ஆற்றுலேருந்து ஒரு 5, 6, 7 கிலோமீட்டர் அப்படி லாலாப்பேட்டை ரூட்டு போனால் ஒரு சிவன் கோயில் இருக்குது. நான் ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு போகலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி தான் அமைஞ்சிருக்கு. அதனால தான் சிவன் கோயிலுக்கு போகிறதுக்காக தேங்காய் உரித்து இந்த தேங்காய் எடுத்து போயிட்டு எனக்கு பிடிச்ச சிவனுக்கு நான் தேங்காய் உடைக்க போகிறேன். ஃபுல் வீடியோ வந்து நான் ஃபுல் வீடியோ ஷூட் பண்ணி போடுறேன். இது மட்டும் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ. அது என்னவோ தெரில, எப்போவாச்சும் வீட்டாண்ட இருந்தோம்னா எங்காச்சும் கோயிலுக்கு போனோம், முக்கியமாக இந்த சிவன் கோயிலுக்கு போனோம்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நான் சோளிங்கரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். அப்புறமா எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து சின்ன நாகப்பந்தின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து நாகேஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே போயிருக்கேன். ஏன்னா அங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. இப்போ நான் போக போகிறேன். அது கூட ஒரு ஈஸ்வரன் கோயில் தான், சிவன் கோயில் தான். அங்கே வீடியோ எடுக்க முடியுமா என்ன ஒன்றும் தெரியல. இருந்தாலும் நான் போக போகிறேன். ஒரு விளாக் மாதிரி போட போகிறேன். இந்த தேங்காய் வந்து சிவனுக்காக படைக்கப்பட்ட தேங்காய் நினைக்கிறேன். அதனால இன்றைக்கி இந்த தேங்காய் வந்து சிவன் கோயிலுக்கு போகுது. பாருங்கள், எவ்வளோ பெரிய தேங்காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப பெரிய தேங்காய் இது. இங்க பாருங்கள், என் தலை பக்கத்தில் வைக்கிறேன். என் தலையில் வந்து பாதி இருக்குது. என்னோடய தலை பாகத்தில் வந்து பாதி இருக்குது. பெரிய தேங்காய் இது வந்து எங்கள் மரத்துலேயே தான் விளைஞ்சது. காமிக்கிறேன் பாருங்கள், எங்கள் மரத்தில் காய்ச்ச தேங்காய் தான் இது. இந்த மரத்தில் தான் அந்த தேங்காய் காய்ச்சிது. நைட்டு வந்து கீழே விழுந்துட்டு இருந்துச்சு, பழுத்து போய். இப்போ உரித்து இப்போ இந்த சிவன் கோயிலுக்கு எடுத்து போகிறேன். இந்த தேங்காய் அந்த மரத்தோட தேங்காய் இதுதான். நான் ஒன்று சொல்ல நினைக்கிறேன். ஒரு மரத்தில் காய்க்கிற தேங்காய் வந்து மொத்தமே சாமிக்கு போகிறதில்ல, இல்லை ஏதோ ஒரு தேங்காய் தான் கொடுத்து வச்சிருக்கு. அந்த சிவனுக்கோ இல்லை முருகனுக்கோ இல்லை விநாயகருக்கோ இல்லை அம்மனுக்கோ மொத்தத்தில் சாமிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு தேங்காய் மரத்தில் இருக்கிற எல்லா தேங்காயும் கொடுத்து வைக்கிறது இல்லை, ஏதோ ஒரு தேங்காய் தான் கொடுத்து வைக்குது. அந்த மாதிரி இன்றைக்கி இந்த தேங்காய்க்கு சாமிக்கு உடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த தேங்காய்க்கு தலைவிதி அப்படிங்குது. இந்த தேங்காய்க்கு தலையெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு, சாமிக்கு போதில்ல அதனால் சொல்கிறேன். அவ்வளோதான், கிளம்புறேன், ஒரு விழாக போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீடான சொன்னல, நான் சிவன் கோயிலுக்கு போகிறேன்னு. இப்போ நான் வந்து இங்கே பொன்னைக்கு வந்திருக்கேன். பொன்னைக்கு வந்து 2 வாழைப்பழம் வாங்கிக்கிறேன். அண்ணன் வந்து வர வழியில் வந்து தெம்பிட்டார். நம்ம பக்கத்தூர் தான். அவர் ஊர் வந்து சித்தப்பனூர். அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நான் உங்கள் யூடியூப் சேனல் நேம் சொல்லுங்கள்.
துணைவன், துணைவன் சேனல்.
இவர் துணைவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. பிடிச்சிருங்க இவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் ஸ்க்ரீன் மேலே போடுறேன், அவர் யூடியூப் சேனல் லிங்க் நான் போடுறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இங்கே பொன்னையாலேருந்து நான் போயிட்டு இருக்கேன். இந்த பொன்னை பாலத்து மேலே இருக்கேன்.
நமக்கு தெரிஞ்சிருக்கும். எதுவுமே எழுதி வைக்கல. ஆனால் அவ்வளோ அந்த கொடிமரம் முன்னாடி வந்து ஒரு நந்தி சிலை இருக்குது. அந்த நந்தி சிலை முன்னாடி தான் ஒரு சின்ன ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் மூலிமா தான் இந்த சோமநாதேஸ்வரரை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்கள், இந்த சோமநாதேஸ்வரர் தரிசனத்தை பார்த்து மகிழ்ச்சியாக போங்க.